எல்லாருக்கும் வணக்கம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற அருமையான வான்புகழ் வள்ளுவனின் திருக்குறளோடு இத்திருமணம் சிறப்பாக நடந்தேறியிருக்கிறது. தமிழ் திருமணம் என்றவுடன் எப்படி நடத்தப் போகிறார்கள் என்ற ஆச்சரியம் உங்களைப் போல் எனக்கும் இருந்தது. எங்கள் முப்பாட்டன் வான்புகழ் வள்ளுவன் இருக்கும் பொழுது எங்களுக்கு என்ன பயம் என்று குறளை மட்டும் எங்கள் உயிராக நினைத்து குறள் கூறி இத்திருமணத்தை நடத்திய பெரியவர்களுக்கு என்னுடைய வணக்கம். இப்படியான ஒரு இது ஒரு புதுமை என்று சொல்ல முடியாது. எங்களுடைய தமிழர் பண்பாட்டில் சங்க காலம் தொட்டு தமிழர் திருமணம் தான் நடந்தேறியது. ஆரியரின் வருகைக்கு பின்னர் வேறு ஒரு மாற்றத்தை நாங்கள் பெற்றிருந்தோம். மறுபடியும் நாங்கள் எங்களுடைய சங்க காலத்திற்கு போக தயார் நிலையில் இருக்கிறோம். அதற்கு முன்னுதாரணமாக இங்கிருக்கும் தம்பதியர்கள் மணமக்கள் இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துகள். ஒரு திருமணம் என்பது இல்லறம் நல்லறம் பெறுவது என்று சொல்லுவோம். அன்போடும் பண்போடும் இருந்தாலே இல்லறம் எப்பொழுதும் நல்லறமாக இருக்கும். நீங்கள் மணமக்களாக இருந்தாலும் என்றென்றும் காதலர்களாக இருப்பதுதான் சிறப்பு. இன்று எப்படி மகிழ்வோடு இருக்கிறீர்களோ அதே போல இந்த புன்சிரிப்போடு உங்களுடைய பூட்டனின் திருமணத்திற்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீடூழி வாழ்க வாழ்த்திக் கொண்டு நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.